பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடிஜிபி அவர்களும் பேசிய பத்திரிக்கையாளர் சந்திப்பு நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்க நான் ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்றோம் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு ஃபுட்டேஜ பாக்குறோம் போலீஸ்காரங்களே தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில் உட்கார்ந்து இருக்கிறவங்க டாக் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க பாம் ஸ்குவாட் வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட கன்மேனா வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டியில் இல்லையல்ல எங்கேயோ ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் வண்டி உட்காந்துருப்பாங்க போலீஸ் வண்டியில் அவங்களே பிரவச்சனைனா அதனால அவர்கள் பம்மாத்து வேலை செய்கிறாங்க இரண்டாவது பத்திரிக்கை என்பதற ஒரு கேள்வி கேட்டீங்கண்ணே முதல்ல கேட்ட இடத்த கொடுக்காம ஏன் இந்த இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லலையே இடத்த நீங்கள் கொடுத்துருக்கணும் கொடுக்கல அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கும் இந்த இடம்தான் கொடுத்தோம் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பண்றாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்கன்னா இளைஞர்கள் வர்றாங்க எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் கூடுது இளைஞர் அன்கன்ட்ரோலபிள் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறா அங்க நிக்கிறா அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை உணர்ணும் அல்ல என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சு தான் அதிகாரி வந்திருக்கிறாங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்கிறாங்க அதனால் இளைஞர்கள் அதிகமாக சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரு கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக எதிர்கொள்ளணும் அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா கொடுக்கணும் அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்க தான் பண்ணுவாங்க அதுவரையும் அரசியல் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசல முதலமைச்சர் அவங்க சரி ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்றாங்கன்னா எந்த ஆங்கிள் பண்ண போறாங்கன்னா ஃபொரன்சிக் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா அதை ஏத்துக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போடல திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன் ஒரு டிஜிபி போட்டா அத்து இருக்கும் அதிகாரம் இருக்கும் பொறுப்பு டிஜிபி அவரு யார்கிட்ட பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டா கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுக்கவே மாத்திருவாங்க அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட்ல இருக்கும் நீங்க டிஜிபி ஏன் போடல ரெகுலர் ஹெட் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் ஏன் போடல அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு முதலமைச்சர் நான் வேகமாக வந்தேன் நான் பேசினேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க நான் சரி வர நீங்கள் கையாளுல சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சுங்கிறீங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஏரோ ஷோ விஜய் எங்க வந்தாரா ஏன் அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டும் அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் ஏன் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க விஜய் எங்க போனாரா உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்டர் ஃபெயிலியர் கிரௌடு மேனேஜ்மெண்ட் லா அண்ட் ஆர்டர் எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் ஃபெயிலியர் சும்மா வந்து விஜய் மேல அவங்க மேல விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மத்தபடி விஜய் தான் அது காரணம் அது ஏத்துக்க மாட்டாங்க விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி என்ன உரிமை ஒரு ஒருத்தர் வரலாம் ஆயிரம் பேர் வரலாம் ஒரு லட்சம் அது மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவருதான் காரணம் அதை ஏத்துக்கவே மாட்டேன் விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணனும் அதை பண்ணல கல்வி ஏற்படவில்லை மின்சாரம் கட் செய்யப்படவில்லை அப்படின்னு ஏடிஜிபி ஆனா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட பேசினேன் அந்த பசங்க எல்லாமே டிரான்ஸ்பார்மரும் மேல ஏறுறாங்க அப்படிங்கறதுக்காக அது சுவிச் ஆஃப் பண்ணிருக்காங்க பிரிகாஷனரி மெஷர் கட் ஆகல எனக்கு வரை அதான் நான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு சொல்றேன் ஏங்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறீங்க எதுக்குங்க கோயில் மேல ஏறீங்க சர்ச் மேல ஏறீங்க மாஸ்க் கீழ இருந்து பாருங்க எப்படி இத்தனை பேர் இறந்துட்டாங்க இவங்க எல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க வெளியும் கிரௌட் இருந்தாங்கல்ல ஆனால் நம் நாமும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்லிட்டேன் நான் சனிக்கிழமை வீக்கெண்ட் என்று எல்லாமே பேசிட்டேன் ஆனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்பார் மேல ஏறாங்க அடந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போற ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் தான் போகும் அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு

ஓரளவுக்கு முன்னால் காவல்துறை அதிகாரிங்கிற முறையில பார்க்க முடியுங்கண்ணா பெரம்பலூர் பஸ் அண்ணா அன்னைக்கு ஏதோ கடவுளுடைய இதுல தப்பிச்சாச்சு அடுத்தது நாகப்பட்டினம் விடுங்க வேற ஒரு திருவாரூர்ல விடுங்க நாமக்கலுடைய ரோடு வேற அதே இடத்துல பாரதி ஜாதா கட்சியும் நம்ம கூட்டம் போட்டிருக்கோம் அந்த ரோட்டினுடைய தன்மை வேற கரூர்ல வேலுச்சாமிபுரத்தினுடைய ரோடு அன்ஃபிட் இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்ஃபிட் அது அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேர்த்துக்கான இடங்குனா அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு குளறுபடிகள் இரண்டாவது பிரச்சனை விஜய் அவர்களுடைய வடிவமைப்பு தான் பிரச்சனையோ தவிர விஜய் அவர்கள் பிரச்சனை இல்லை அவருக்கு உரிமை இருக்கு யாரை வேண்டுமானாலும் எங்கு வேண்டாலும் சந்திப்பார் கம்ப்ளீட் ஃபெயிலியர்னா உளவுத்துறை என்ன சாதிச்சாங்க என்ன சாதிச்சாங்க நீங்க சொல்லுங்க கள்ளக்குறிச்சியில டிஎன்கே காரை போய் விற்கிறான் என்ன பிடிச்சாங்க பிடிக்கல அந்த யாருன்னு பேரு நாங்க போட்டோம் பண்ணல இந்தியன் ஏர்போர்ட் ஷோல எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரியாதா சரி உளவுத்துறை இவங்க சொல்றாங்க மூணு மணில இருந்து மக்கள் செய்றாங்க சரி மூணு மணிக்கு உளவுத்துறை தூங்குச்சா அஞ்சு மணிக்கு தூங்குச்சா ஏழு மணிக்கு தூங்குச்சா ரெண்டாயிரம் பேர் வந்து பத்தாயிரம் பேர் வந்து இன்னும் கொஞ்சம் போலீஸ் போர்ஸ் அனுப்புங்க ஐஜி ஸ்பாட்டுக்கு போங்க அப்ப உளவுத்துறை என்னதான் செய்யறீங்க எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேட்டி கொடுக்கறது மட்டும்தான் உளவுத்துறை டிஜிபி ஏடிஜிபி வேலையா உளவுத்துறை பொறுத்தவரை தமிழகத்துல பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்கற துறையா மாறிடுச்சு முதலமைச்சருக்கு டெய்லி காலில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போய் பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் பிரீஃபிங் கொடுக்கணும் அதான் தமிழக உளவுத்துறையினுடைய வேலை அண்ணாமலை இட்லி சாப்பிட்டா பூரி சாப்பிட்டா இதான் அவங்க வேலை எங்க போனா எங்க வந்தாங்க இதை விட்டுட்டு ரியல் டைம் ஆக்சனபிள் இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை கொடுக்கல அது நைந்து நான்கு ஆண்டுகள்ல திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியினுடைய சாபக்கேடு இன்டெலிஜென்ஸ் பெயிலியர் பேசு தமிழா பேசு சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு